பொங்கல் திருநாள் சூரிய பகவானின் அருள் உயிர் சக்தி பெற பொங்கல் வைக்க நல்ல நேரம் பார்ப்போம். SRI GURUCHANDRA JODHIDAM YouTube channel மூலம் அனைவருக்கும் இந்த ஆண்டு பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள். முதற்கடவுள் கணபதி துணை கொண்டு மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் தாவரங்களுக்கும் உயிர் சக்தியை கொடுக்கக்கூடிய நவக்கிரகங்களில் முதன்மை கிரகமாக விளங்குபவர் சூரிய பகவான். உத்தராயண புண்ணிய காலத்தில் உச்சபலத்தையும் தட்சிணாயன புண்ணிய காலத்தில் நீச்சபலமும் பெறுகிறார். அப்படி உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம் ஆகும் நாள்தான் தை 1ஆம் தேதி. இப்படி உலகிற்கே உயிர் சக்தியை கொடுக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபடும் திருநாளே பொங்கல் திருநாள். நாம் உண்ணும் விவசாய உணவுப் பொருட்களை சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக படையல் வைத்து வழிபடும் திருநாளே பொங்கல் திருநாள். உத்தராயண காலம் என்பது தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை 6 மாத காலம். இக்காலங்களில் சூரிய பகவான் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி நகர்வு இருக்கும். தட்சிணாயன காலம் என்பது ஆடி மாதம் முதல் தேதி ஆரம்பமாகும். தட்சிணாயன காலம் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை 6 மாத காலம். இக்காலங்களில் சூரிய பகவான் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி நகர்வு இருக்கும். இப்படி தட்சிணாயன காலத்தில் மனித உயிர்களுக்கு சூரியனிடமிருந்து உயிர் சக்தி குறைவாக கிடைப்பதால் மனித உடலில் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொள்வதற்கே சத்துள்ள உணவு தானியங்களை அதிகமாக உட்கொள்ளும் விதமாக முன்னோர்கள் இக்காலங்களில் வகுத்து வைத்துள்ளனர். ஜோதிட சாஸ்திரத்தில் மொத்தம் 12 ராசிகளில் 3 நீர் ராசிகள் உள்ளது. அதில் இந்த தட்சிணாயன காலமான 6 மாத காலத்தில் சூரிய பகவான் 2 நீர் ராசிகளான கடகராசியான ஆடி மாதத்தையும் விருச்சக ராசியான கார்த்திகை மாதத்தையும் கடக்கும் காலங்களில்தான் அதிக மழை பொழிவை தந்து அடுத்து வரும் உத்தராயண காலத்தில் நல்ல விளைச்சலுக்கு வழி செய்கிறார். மேலும் ஜாதக கட்டத்தில் சூரிய பகவான் பலம் பெற்றவர்களுக்கு உயர் பதவிகள், அரசாங்க பதவிகள், கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, நல்ல உன்னதமான நிலையை தருகிறார்.
இப்படிப்பட்ட சூரிய பகவானுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக நல்ல ஹோரை நல்ல லக்னத்தில் பொங்கல் வைக்க வேண்டும் அல்லவா?
அதற்கு முதலில் வரும் 15/1/2026 வியாழக்கிழமை அன்று
அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் வேளையில் எழுந்து நீராடி புது வஸ்திரம் உடுத்தி சூரிய பகவானை வரவேற்கும் விதமாக வாசலில் வண்ணக் கோலமிட்டு புது பானை, அரிசி, பருப்பு, நெய், கரும்பு, வெற்றிலை, பாக்கு, பூ, பழங்கள் என பொருட்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அன்றைய தின ராகு காலம் மதியம் 1:40 மணி முதல் 3:10 மணி வரையும், யமகண்டம் காலம் காலை 6:30 மணி முதல் 8 மணி வரையும் அன்றைய தின சூரிய உதய நேரப்படி உள்ளது. அன்று பகல் 10:30 மணி முதல் 11:30 மணிக்குள் புதன்ஹோரை மீன லக்னத்தில் பொங்கல் வைக்க ஆரம்பம் செய்வதற்கு மிகவும் உத்தமமாக உள்ளது. அன்று காலை 8:30 மணி முதல் 10:20 மணி வரை லக்னத்தில் சனி பகவான் அமர்வதால் இந்த நேரத்தில் பொங்கல் வைக்க தவிர்ப்பது நல்லது. அன்றைய கிரகநிலைகள் படி சூரிய பகவான் லக்னாதிபதியான குரு பார்வை பெற்று லாபஸ்தானத்தில் அமர்ந்து பலம் பெறுகிறார்.
ஆகவே இந்நேரத்தில் சூரிய பகவானை பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என்று கூறி வழிபட்டு சூரிய பகவானின் அருளுடன் உயிர் சக்தியையும் பெற்று பல்லாண்டு வளமாக வாழ்வோம். விவசாயம் காப்போம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சுபம்.